சிறுத்தை தன் புள்ளிகளை மாற்றிக் கொண்டாலும் பார்ப்பான் தன் பிறவிப் புத்தியை மாற்றிக் கொள்ளவே மாட்டான். என நீதிக்கட்சி டி.எம். நாயர் கூறியதாக தி.க ஆசாமிகள் கூறுவார்கள். ஆனால் தி.க ஆசாமிகளின் யோக்கியதையை, பித்தலாட்டத்தை, தரந்தாழ்ந்த அறிவை பார்க்கும்போது, அவர்கள் கூறியதையே இவ்வாறாக திருப்பிச் சொல்ல வேண்டியுள்ளது. சிறுத்தை தன் புள்ளிகளை மாற்றிக் கொண்டாலும் திராவிடர் கழகத்தான் தன் பிறவிப் புத்தியை மாற்றிக் கொள்ளவே மாட்டான். அது பற்றி காண்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. பதிலடி பக்கம் என்கிற தலைப்பில் 21 ஜனவரி 25 நாள் விடுதலையில் ஒரு கட்டுரை. கேள்வி: துக்ளக் உட்பட தமிழக பத்திரிகைகள் Sebastian Simon, Joseph Vijay, Daniel Raja என்று முழுப் பெயரையும் குறிப்பிட மறுப்பது ஏன்? துக்ளக் பதில்: தங்கள் முழுப் பெயரைக் கூறுவதற்கு அவர்களுக்கு கூச்சம் இருக்கும் என்று தோன்றவில்லை. கூறாமல் இருப்பதில் லாபம் இருக்கும் என்று தோன்றுகிறது. பதிலடி என தன் கருத்தாக விடுதலை கூறுவது. விஜய் இந்து என்று கருதி விடாதீர்கள், அவர் கிறிஸ்தவர் என்று காட்ட வேண்டும் என்பதுதான் இதன் நோக்கம். ஆமாம். திருவாளர் குருமூர்த்தி தான் பெயருக்கு பின் நொட்டாக ஐயர் என்று போட்டுக் கொள்ளாதது ஏன்? இந்த காலகட்டத்தில் அது அசவுகரியமாக இருக்கும் என்பதால்தானே. துக்ளக் ஜனவரி 22 2025 பதில்களுக்கான பதிலடிகள் இவை என விடுதலை குறிப்பிட்டுள்ளது. வழக்கம் போல் விடுதலை பத்திரிகை ஆசாமிகள் துக்ளக் கேள்வி பதிலை ஒழுங்காக வாசிக்கவில்லை. திருவாளர் குருமூர்த்தி தான் பெயருக்கு பின் நொட்டாக ஐயர் என்று போட்டுக் கொள்ளாதது ஏன்? என விடுதலை பத்திரிகை பேர்வழி எப்போது கேட்டிருக்க வேண்டுமென்றால், துக்ளக் பத்திரிகையில் Sebastian Simon, Joseph Vijay, Daniel Raja என எங்கேனும் குறிப்பிட்டிருந்தால், கி.வீரமணி குருமூர்த்தியிடம் அந்த கேள்வி கேட்டிருக்கலாம். அவ்வாறாக இல்லாதபோதும் இவ்விதம் கேட்பது, ஆசிரியர் கி.வீரமணியின் அறிவற்றத்தன்மையை தான் காட்டுகிறது. விஜய் இந்து என்று கருதி விடாதீர்கள், அவர் கிறிஸ்தவர் என்று காட்ட வேண்டும் என்பதுதான் இதன் நோக்கம்.
என சொல்லுகிற விடுதலை பத்திரிகை யோக்கியதை என்ன? காரித்துப்புகிற வண்ணமிருக்கும். அக்டோபர் 30 2013 நாள் விடுதலைப் பத்திரிகையில் எட்டாம் பக்கத்தில் செய்தியும் சிந்தனையும். என்கிற தலைப்பில் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தது. அதனை வாசித்தோமேயானால் விடுதலைப் பத்திரிகையாளன் ஊடகம் நடத்தவே லாயக்கில்லாதவன் என விளங்கும். பார்ப்பன நடிகருக்கு கண்டனம் என்கிற உப தலைப்பில் ஒரு செய்தி. ஆண்களை சிரிக்க வைக்க பெண்களை இழிவுபடுத்தி திரைப்படங்களில் வசனக் காட்சிகளை புகுத்துவதை வாடிக்கையாக கொண்டிருக்கும் பார்ப்பன நடிகர் சந்தானம் நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று பெண்கள் அமைப்பு கண்டனம் தெரிவித்துள்ளது. அதாவது சர்ச்சைக்குரிய வகையில் ஒரு காட்சியில் நடித்த நடிகரை சாதியை சொல்லி திட்டுகிற அளவு தரம் தாழ்ந்த அறிவு கொண்டிருப்பவன் தான் ஜோசப் விஜய்க்கு வக்காலத்து வாங்குகிறான். மேலும் விடுதலை பத்திரிகை மூடர்களுக்கொன்று சொல்ல வேண்டும். Sebastian Simon, Joseph Vijay, Daniel Raja என மூவருமாவது கிறிஸ்தவர்கள். அதனால் துக்ளக் அவ்வாறான ஒரு கேள்வி பதிலை வெளியிட்டதில் ஒரு நியாயமுள்ளது. ஆனால் சந்தானம் பார்ப்பனரே கிடையாது. சிகப்பாய் இருப்பதால் பார்ப்பனராக இருப்பார் என தி.க காரன் தப்புக்கணக்கு போட்டுவிட்டான். போட்டிருக்கிற ஈரோட்டு கண்ணாடியை கழட்டி தூர எறிந்தால் தான் கண்ணும் நன்றாக தெரியும். ஈ.வெ. ராமசாமி புத்தியில் சிந்திப்பதைவிட்டு தள்ளினால் அயோக்கியனுக்குள்ள அறிவும் விடைபெறும். சந்தானத்தின் உண்மை சாதி தெரிந்து அப்போதும் இதுபோல் சாதியை குறிப்பிட்டிருப்பார்களா தலைப்பில்? மண்டபத்திரமா இருக்க வேண்டாமா? பயத்தில் வெளியிட்டிருக்க மாட்டார்கள். இதையும்விட கேவலமான காட்சிகளில் நடித்த எம்.ஆர். ராதாவின் புதல்வன் எம்.ஆர். ஆர். ராதாரவியை இதுபோல் சாதியை குறிப்பிட்டு தி.க ஆசாமிகள் விமர்சிப்பார்களா? எப்படி விமர்சிப்பார்கள் தலைவர் ஈ.வெ. ராமசாமியின் சாதிக்காரராயிற்றே. கீழ்வெண்மணி கொலையாளியையே கண்டு கொள்ளாமல் போன ஈனப்பிறவிகள் நடிகனையா விமர்சிக்கப் போகிறார்கள். ஜோசப் விஜய் விடுதலைக்கு சந்தா கிந்தா தந்துவிட்டாரா என்ன? போன வாரம் விஜய்யை எதிர்த்து கி.வீரமணி அறிக்கை விட்டார். இந்த வாரம் விடுதலை வக்காலத்து வாங்குவதை பார்த்தால் அப்படித்தான் உள்ளது. நிதி கொடுத்தால் ஒரு பேச்சு நிதி கொடுக்காவிட்டால் ஒரு பேச்சு என்பது ஈ.வெ. ராமசாமி காலத்திலிருந்தே இருப்பதுதானே. தமிழர் தலைவர் கி.ஆ.பெ. விசுவநாதம் ஈரோட்டு பண்டார சன்னதிகள். என்கிற தலைப்பில் எழுதிய கட்டுரையில் இதைப்பற்றி எழுதி உள்ளார். திரு ஆர்.கே. சண்முகம் செட்டியார் அவர்களிடம் மாதாமாதம் 100 ரூபாய் முதல் தேதியன்று செக் மூலம் வாங்கிக் கொண்டிருந்தபொழுது அவரை வாழ்த்தியும். அதை அவர் நிறுத்திவிட்டபொழுது தூற்றியும் பெரியார் எழுதி வந்தபொழுது உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்கவேண்டும். வரவில்லை. என குறிப்பிட்டுள்ளார் பேராசிரியர் கோ. வீரமணி தொகுத்த கி.ஆ.பெ.வி. யின் தமிழர் நாடு நூலில்.
ஆக நிதி கொடுத்தால் ஒரு பேச்சு, நிதி கொடுக்காவிட்டால் ஒரு பேச்சு என்பது தி.க ஆசாமிகளின் ரத்தத்திலேயே ஊறிப்போயுள்ளது. மேலும் விடுதலை கேட்டுள்ளது, திருவாளர் குருமூர்த்தி தான் பெயருக்கு பின் நொட்டாக ஐயர் என்று போட்டுக் கொள்ளாதது ஏன்? என. பெயருக்கு பின்னால் சாதி பெயரை போடாதவரை பார்த்து கேள்வி கேட்கிற கி. வீரமணியின் பத்திரிகை, மணி என்பவர் தம் பெயருக்கு பின்னால் ஐயர் என போட்டுக் கொண்டு தைரியமாக, தெனாவெட்டாக திரிகிறார் பெரியார் மண்ணில். உணவக பெயர்களில் இருந்த ஐயரை எல்லாம் தார்பூசி அழித்தோம் என்கிற தி.க பேர்வழிகள், மணி ஐயரை கண்டு கொள்ளாமல் இருப்பது ஏன்? அவரை என்ன ஏதென்று கேட்க துப்பில்லாதவராக கி. வீரமணி இருப்பது ஏன்? நாம் குறிப்பிடும் மணி ஐயர் இப்போது கிறிஸ்தவராகிவிட்டார். சமூகவலைதளங்களில் கூட பிரசித்தம் மணி ஐயர் என ஐடி உள்ளது. ஆராதனை கூட்டம், ஜெபித்தால் கொரோனாவிலிருந்து தப்பலாம் என்றெல்லாம் அருளுகிறார். கிறிஸ்தவ ஐயராக இருப்பதால், விமர்சிக்க தேவையில்லாத ஐயராக தி.க வினரின் பித்தலாட்டப்புத்திக்கு உள்ளது. ஈ. வே. ராமசாமி எதையுமே இந்த திராவிட கூமுட்டைகளுக்கு உருப்படியாக கற்றுத்தரவில்லை போலும். அதே நேரம் இந்த விஷயத்தில் கி. வீரமணியின் அறிவில் இன்னுமொரு பிழையுமுள்ளது. ஈ. வே. ராமசாமி தந்த அறிவில், அறிவைவிட பிழை தானே அதிகமுள்ளது. குருமூர்த்தி தன்னை வேறு ஒரு சாதிக்காரராய் காட்டிக்கொண்டு, அதன் மூலம் இன்னபிற பலனை சலுகைகளை அனுபவித்திருந்தால், கி. வீரமணி, திருவாளர் குருமூர்த்தி தான் பெயருக்கு பின் நொட்டாக ஐயர் என்று போட்டுக் கொள்ளாதது ஏன்? என கேட்டிருந்தால் நியாயம். Sebastian Simon, Joseph Vijay, Daniel Raja போன்றோர் அந்த செயலை தானே செய்கிறார்கள். கிறிஸ்துவனாக இருந்தால் அதை பகிரங்கமாக சொல். ஏன் வெட்கப்படுகிறாய் என கேட்டால் அதிலென்ன பிழையுள்ளது. பொண்டாட்டியுமிருக்க வைப்பாட்டியும் வைத்துக் கொள்கிற கேடு கெட்ட செயல் போலன்றி அதுவேறென்ன. நாம் கேட்ட எதுவொன்றுக்காவது, 60 ஆண்டுக்காலம் ஒரு பத்திரிகைக்கு ஆசிரியராக இருக்கிற கி. வீரமணியிடம் பதில் இருக்குமா? குருமூர்த்தி குறித்த அந்த கேள்வி, பதில், பதிலடி பக்கத்தில் இறுதியாக தி.க ஆசாமிகள் கூறியது. சிறுத்தை தன் புள்ளிகளை மாற்றிக் கொண்டாலும் பார்ப்பான் தன் பிறவிப் புத்தியை மாற்றிக் கொள்ளவே மாட்டான். Doctor T. M. Nair. தி.க ஆசாமிகளின் யோக்கியதையை, பித்தலாட்டத்தை, தரந்தாழ்ந்த அறிவை பார்க்கும்போது, அவர்கள் கூறியதையே நாம் இவ்வாறாக பதிலடியாக கூறுகிறோம். அவ்வாறாக கூற நமக்கு எந்த தயக்கமோ அச்சமோ இல்லை. சிறுத்தை தன் புள்ளிகளை மாற்றிக் கொண்டாலும் திராவிடர் கழகத்தான் தன் பிறவிப் புத்தியை மாற்றிக் கொள்ளவே மாட்டான்.